அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளையும் மறந்துடாம பதிவு செய்யுங்க. உறவுகளே, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய ஆதரவு குறித்தும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய எதிர்ப்பு குறித்தும் தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பேச போறோம். அதை தாண்டி சில அரசியல் புரிதலற்ற அரை வேக்காடுகளுக்கும் கூச்சலை மட்டுமே மூலதனமாக வச்சிருக்கக்கூடிய சில கூமுட்டைகளுக்கும் பதிலடி கொடுக்கிற விதமாகவும் இந்த காணொலி இருக்கும். வாங்க காணொலியுடைய கருத்திற்குள் செல்வோம். முதல்ல சீமான் அவர்களுடைய ஆதரவு ஏன்? அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சீமானை ஆதரிப்பதற்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆரம்ப நிலையில அவரை பற்றிய ஆதரவான கருத்துக்களை வெளிப்படுத்தினவர் தான் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள். இன்னைக்கு நேத்து ஏற்பட்ட அந்த உறவு இல்ல சீமானுக்கும் அண்ணன் ரஹீம் அவர்களுக்கும் ஏற்பட்ட உறவு. அதற்கு மிக முக்கிய காரணம் சீமானுடைய ஆரம்பகால பிரகடனம், அதாவது கொள்கை பிரகடனமா வச்சது தமிழ்நாட்டில் என்னுடைய அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மனித குலத்தினுடைய பேரெதிரி பாரதிய ஜனதாவும் அப்படிங்கிற ஆணித்தரமான அந்த கருத்து தான் அண்ணன் ரஹீம் அவர்களை சீமான் அவர்களோட நெருங்க வச்சுச்சுங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது சில அல்லு சில்லுகளுக்கு, ஏப்ப சோப்பைகளுக்கு, ஏமாளிகளுக்கு தெரியறதுல நியாயம் இல்லை. அதுல மிக முக்கியமாக இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேரிடும் போதெல்லாம், பெரிய பிரச்சனை இந்த தமிழ்நாட்டுல பூதாகரமா வெடிக்கும் போதெல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய குரலாக சீமான் ஓங்கி ஒலித்திருப்பது இன்னும் ஒரு காரணம். அதுக்கு பெரிய உதாரணம் தான் இந்த சிஏஏ, என்ஆர்சி போன்ற ஆர்ப்பாட்டங்கள்ல சீமான் அவர்களும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் பங்கேற்காத மேடைகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய குரல் ஓங்கி ஒலித்ததை நம்மளால மறுக்க முடியுமா? கடைசியாக இந்த சமுதாய தியாகி ஐயா கோவை பாஷா அவர்களுடைய மரணத்துல சமுதாய கட்சி தலைவர்களே அந்த மரணத்துல வந்து கலந்துக்கிறத இரண்டாம் பட்சமாக வைத்திருக்கும் போது, ஒரு தமிழ் தேசிய கட்சியுடைய தலைவர், முதல் கட்ட தலைவர், அவர்தான் தலைவர், அவரே அந்த மரணத்துல பங்கெடுத்து ஐயா பாஷா அவர்களை ஒரு போராளி எனவும் என்னுடைய தந்தை எனவும் பொது வெளியில பகிரங்கப்படுத்தினத உங்களை யாராவது மறுக்க முடியுமா? இவை எல்லாம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் ஆதரிப்பதற்கான முழு முதல் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இப்பொழுது எழக்கூடிய இந்த தேவையில்லாத விமர்சனங்கள் எல்லாம் தேவையற்றது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களை அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? அதையும் நம்ம பேசணும்ல. இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் இப்ப அதைத்தானே பூதாகரமாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. நாம என்ன கேட்கிறோம் நடிகர் விஜய்கிட்ட, உங்களுடைய ரசிகர்கள் ரசிகைகள்ல 50 விழுக்காடுக்கு அதிகமானவர்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தை கொண்ட இளைஞர்களா இருக்கிறாங்க, உங்களை ரசிக்கிறாங்க. அவர்களுடைய காசு பணத்துலதான் நீங்க உங்களுடைய சினிமா துறையில உங்களுடைய துறையில அடுத்தடுத்த இலக்கு அடுத்தடுத்த இடத்தை நோக்கி போறீங்கிறத நீங்க மறுக்க முடியுமா? அப்படி உங்க ரசிகர்களாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களை பத்தி, இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி, அந்த சமூகத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிற கேள்வி வருமா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கம் குறித்தான ஒழுங்கியலான பார்வையா இருந்தா நீங்க துப்பாக்கி, பீஸ்ட் போன்ற படங்களை எடுத்து இந்த பொது சமூகத்திட்ட இஸ்லாமிய மக்களை எதிரிகளாக்க நீங்க முனைவீங்களா? அந்த சமூகம் குறித்தான உங்கள்கிட்ட நல்ல பார்வை இருந்தா இது போன்ற குப்பையான படங்கள்ல நீங்க நடிப்பீங்களா? இந்த கேள்விய இவரை ரசிக்கிற இவர்கிட்ட தொண்டரா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கேட்க முன் வரணுமா வரக்கூடாதா? இதை தாண்டி நடிகர் விஜய்க்கும் அண்ணன் தடா ரஹீம் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வாக்கியா வரப்பு பிரச்சனையா? சொத்து பிரச்சனையா? இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சம்பந்தம் ஜாடி பண்ண பிரச்சனையா? அட என்ன பிரச்சனை? சமுதாயத்தை, இஸ்லாமிய சமூகத்தை பொது வெளியில நீ குற்றவியல் சமூகமா பயன்படுத்துற, நீ அவர்களை அப்படி சித்தரிக்கிற. அதனாலதான் அவர் சொன்னாரு, நீ இந்த சமூகத்திட, இஸ்லாமிய சமூகத்திடம் மன்னிப்பு கேட்டு கட்சியை துவங்கு, நீ அப்புறம் அரசியலுக்குள்ள வா, நீ பொது சேவைக்கு அதுக்கு பிறகு வா, உனக்கு ஓட்டு போடக்கூடியவனாவும் இஸ்லாமியன் இருப்பான்ல. அப்ப அந்த சமூகத்தை இத்தனை ஆண்டுகள்ல நீ இழிவுபடுத்திருக்கல, ஒரு குற்றவியல் சமூகமா பயன்படுத்தி இருக்க, பொது சமூகத்திட்ட அடையாளப்படுத்தி இருக்க. அப்ப அதுக்கு பதில் சொல்லுப்பா, அதுக்கு மன்னிப்பு கேளுப்பா. இதுதானே தடா ரஹீம் அவர்களுக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் உள்ள பிரச்சனை. இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறீங்கல்லப்பா, இந்த தார்மீக பிரச்சனையை புரிஞ்சவங்க உங்கள எத்தனை பேர்? அண்ணன் தடா ரஹீம் அவர்களுடைய சீமான் ஆதரவிற்கும் நடிகர் விஜய் எதிர்ப்பிற்கும் மிக முக்கியமான அளவுகோலாக அவர் வைப்பது இஸ்லாமிய சமூகம் குறித்தான இவர்கள் இருவருடைய நிலைப்பாடு என்ன, பார்வை என்ன. இதுதான் ஆதரவிற்கும் எதிர்ப்பிற்குமான ஒரே ஒரு கோட்பாடு. இப்ப தெரியுதா? இந்த இடத்துல அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் பழனி பாபாவுடைய மாணவன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாரா இல்லையா? இந்த கூமுட்டைய விமர்சனம் வைக்கிறோங்கிற பேர்ல நேரடியாக கேள்விய அண்ணன் தடா ரஹீம் அவர்களை நோக்கி கேட்க வக்கு இல்லாம என்ன செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா சீமான வம்புக்கு இழுக்கிறது. எப்படி தெரியுமா? தந்தை பெரியார் அவர்களையும் அம்பேத்கரையும் ஏற்காத எவனையும் நீங்க தலைவரா ஏற்க கூடாதுன்னு பழனி பாபா சொல்லியிருக்காரு.
பழனி பாபாவுடைய மாணவர்னு தானே உங்களை சொல்றீங்க, நீங்க எப்படி சீமானை ஏத்துக்கிட்டீங்க? முதல்ல பழனி பாபா பேரை சொல்றதுக்கே உங்களுக்கு தைரியம் இருக்கா, தராணி இருக்கா, தகுதி இருக்கான்லாம் கேக்குறாங்க. வரிசையா அடுக்குறாங்க கேள்விய. இப்ப நம்ம என்ன கேக்குறோம், ஒரு சாதாரண அரசியல் புரிதல் உள்ளவர்களா நீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது அரசியல் புரிதல் இருக்கா? உங்க வாதத்திலேயே அவர்களை தலைவரா இருக்கக்கூடாது. இப்ப நான் கேட்கிறேன், அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சீமான எந்த இடத்துலயாவது என்னுடைய தலைவர்னு பிரகடனப்படுத்தினாரா? அவர் சீமானை ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆதரிக்கிறதுக்கான நோக்கத்தையும் சமுதாயத்தை முன்னிறுத்தி செஞ்சிருக்காரு. ஏண்டா, ஒரு சின்ன ஒரு அரசியல் புரிதல் இருந்தா கூட இதை புரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துலயுமே என்னுடைய தலைவர் சீமான் சொல்லி தடா ரஹீம் அவர்கள் அறிவிக்கல. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்புறம் அதுல ரொம்ப முக்கியமா, தந்தை பெரியார எதிர்த்ததாலதான் நான் சீமானோட கூட்டணி, சீமானுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு எந்த இடத்துலயாவது அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சொல்லியிருக்காங்களா? எவ்வளவோ பெரிய கட்டுக்கதைகளை கட்டி விடுறீங்க நீங்க. சரி, இதெல்லாம் போகட்டும். பழனி பாபா இன்னும் ஒன்னையும் சொன்னார்ல, இதையெல்லாம் பேசுற நீங்க அதையும் பத்தி பேசணும்ல. சமுதாயத்தினுடைய இன துரோகின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கருணாநிதியையும் பகிரங்கமா சொன்னாரப்பா பழனி பாபா. அப்ப இந்த திமுகவினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிவருடிகளாக இந்த சமுதாய தலைவர்கள்லாம் முழு நேரமா முங்கி கிடக்குறாங்கல்ல, அவர்கள் மீதான உங்களுடைய விமர்சனம் என்ன? ஏன் அவர்களை விமர்சனம் செய்ய மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? அப்ப இதுல உள்நோக்கம் இருக்குங்கிறது அப்பட்டமா தெரியுதா? அடுத்த கேள்வி, எங்க தலைவரை பத்தி பேச தடா ரஹீமுக்கு தகுதி இருக்கா? அட கூமுட்டைகளா, விஜய மட்டுமில்ல, இங்க இந்த சமுதாயம் குறித்து இழிவான பேச்ச, இழிவான செய்தியை எவன் சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய தகுதியும் தராணியும் அண்ணன் தடா ரஹீம் அவர்களுக்கு தாண்டா இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அப்புறம் அடுத்த கேள்வி, பழனி பாபாவை பத்தி பேச தடா ரஹீமுக்கு தகுதி இருக்கா? அப்புறம் அவர் பேசாம உங்க தலைவர் விஜய் தான் பேசணுமா? விஜய் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? முதல்ல விஜய்க்கு தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியுமா? இந்தியாவுடைய வரலாறு தெரியுமா? ஐயா பழனி பாபா அவர்களுடைய அந்த புரட்சி மிக்க வரலாறு கொஞ்சமாவது தெரியுமா? இல்ல பழனி பாபா யாருன்னு தான் தெரியுமா? யாரு பேச சொல்ற? பழனி பாபாவை பத்தி அண்ணன் ரஹீம் அவர்கள்ட்ட நீ பாடம் எடுக்கிறீங்களா? மனசாட்சி இல்ல உங்களுக்கு? மக்கள் பிரச்சனையை பத்தி இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் எங்கேயாவது பேசியிருக்காரா? எதுக்காவது குரல் கொடுத்திருக்காரா? அடுத்து ஒரு கேள்வி, ஏண்டா நீங்கெல்லாம் கோமால இருக்கீங்களா? இல்ல உங்க தலைவர் நடிகர் விஜய் மாதிரி எப்போதுமே அந்த கதாநாயகன் கனவுலையே மிதக்கிறீங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா சிறைவாசிகளுடைய பிரச்சனைய தமிழகத்துல முதல் முதல்ல முழங்கி அதை சாதிக்கிற வரைக்கும் அதுவே முக்கிய குறிக்கோளா வச்சிருந்த ஒரு தலைவரை பார்த்து இந்த சமுதாயத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேக்குறீங்க. ஆச்சரியமா இல்ல? அதை தாண்டி இந்த பாசாபாயுடைய சமுதாய தியாகத்தை, அந்த தியாகத்தை இந்த பொது வெளியில நமக்கு இவர்கள் எந்த பட்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, எப்படி விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த பொது இடத்துல சமுதாய தியாகின்னு சொல்லி தன்னுடைய கட்சியில எல்லா விஷயத்திலையும் ஆவணப்படுத்தக்கூடிய வரலாறை ஏற்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு சமுதாய பிரச்சனையா தெரியாது. ஏன்னா இது முஸ்லீம் பிரச்சனை தானே. அவர்களை நீங்க சமூகமாகவும் இந்த சமுதாயமாகவும் மக்களாவுமே நீங்க நினைக்க மாட்டீங்க. அந்த கோமா நிலையில நீங்க இருக்கிறனாலதான் இவர் ஏதாவது சமுதாய பிரச்சனையை செஞ்சாரான்னு கேள்வி கேட்கிறீங்க. இப்ப சமீபத்துல இந்த மதுரை சிக்கந்தர் மலையுடைய பிரச்சனையையும் பொதுவெளிக்கு முதல்ல கொண்டு வந்தவர் அண்ணன் தடா ரஹீம். இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா தெரியாது, இதெல்லாம் உங்களுக்கு மக்கள் பிரச்சனையா தோணாது. ஏன்னா இதெல்லாம் இஸ்லாமியருடைய பிரச்சனை. முதல்ல அந்த பொது புத்தியிலிருந்து வெளியில வாங்க நீங்க. அப்புறம் உளவுத்துறைக்கு தடா ரஹீம் அவர்கள் ஊதுகுழலா இருக்காரு. அடுத்த விமர்சனம், உளவுத்துறைய சப்போர்ட்ல தான் இவரு இங்க வெளியிலேயே நடமாடுறாரு. டேய், நல்லா திரைக்கதை வசனம் எழுதுறீங்கடா, உங்க கற்பனை ஆற்றலும் இந்த வலிமையும் இருக்கு பாத்தீங்களா? இதை அப்படியே உங்க நடிகர் உங்க தலைவர் எப்படி சினிமாவுல பயன்படுத்துவாரோ அவருக்கு பஞ்சு டயலாக்கா வைங்க, அது நல்லா சூப்பரா வேலை செய்யும். இந்த கதையெல்லாம் இங்க வந்து கட்டாதீங்க. உளவுத்துறைக்கும் ஆளும் வர்க்கத்துக்கும் காவல்துறைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சிம்ம சொப்பனமா இருக்கிற ஒரே தலைவர் தடா ரஹீம் தாண்டா. மக்களே, இந்த கடுமையான விமர்சனம், இந்த ஒருமையில பேசுறது, இது எல்லாமே சில தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூமுட்டைகள் அரை வேக்காடுகளுக்கு தான். இந்த கேள்வி அவர்கள் வச்சதுக்கு பொதுவெளியில நம்மளும் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விமர்சனம் எல்லாம் சில வரம்பு மீறி பேசக்கூடிய நிலையெல்லாம் அவர்கள் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. பார்க்கக்கூடியவங்க நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க. இந்த பதில் எல்லாம் அரசியல் புரிதலற்ற அந்த அரை வேக்காடுகளுக்கு தான். அடுத்து இந்திய தேசிய லீக் கட்சியில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு வழக்குக்கு மேல வழக்கு இருக்காமா. ரொம்ப கவலையோட அச்சத்தோட சொல்றீங்க. இந்த வழக்கையெல்லாம் அவரா வாங்குங்கன்னு தூண்டி விடுறாரு. தன்னெழுச்சியோட இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்திய தேசிய லீக் கட்சியில ஏராளமா குமிஞ்சு கிடக்குறான். இந்த சமுதாயத்தை, இஸ்லாமிய சமூகத்தை நசுக்கிறதையும் ஒடுக்குறதையும் பார்த்து அதுக்கு பதிலீடு கொடுக்கறதுக்கு தன்னெழுச்சியா இருக்கக்கூடிய உணர்வுள்ள மானமுள்ள இளைஞர் கூட்டம் இந்திய தேசிய லீக் கட்சியில குமிஞ்சு கிடக்குறான். அவன் அந்த வெறியோட சில வேலைகள் செய்யும் போது சமுதாயத்துக்காக சில வழக்குகளை வாங்குறானே ஒழிய அந்த இளைஞனை வழக்கு வாங்கணும் தூண்டக்கூடியவரா அண்ணன் தடா ரஹீம் அவர் இருக்காரா? உன்னால அதை நிரூபிக்க முடியுமா? ஏன் சமீபத்தில் நடந்த திண்டுக்கல் அந்த பொதுக்கூட்டத்துல கூட நானே சில நேரத்துல வழக்கை ஏன் மேல போடுங்கடான்னு பேசியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க.
எங்களை போன்ற இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் நிறைய இங்க வழக்குகளை வாங்க தயாரா இருக்கும். அதெல்லாம் எல்லாருமே அதற்கு துணிந்தவர்கள் தான். வழக்கை எங்க மேல போடுங்கடான்னு சொன்னா வழக்கை இவன் மேல போட்டா அது பெருசாயிரும், வேணாம், நீ என்ன செய்யறனா, உயர் அதிகாரி பேசுறாங்க, காவல்துறையுடைய உயர் அதிகாரி பேசுறாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? இளைஞர்களாக இருக்கக்கூடிய அந்த 19-20 வயசு பையங்களுடைய அவன் பேர்ல அவனை தட்டுங்கிறான். என்ன அக்கிரமம் இது?
பாத்தீங்களா? இந்த மேடை பேச்சுக்கு காரணம் அண்ணன் தடா ரஹீம் அவர்களா? இது தன்னெழுச்சியாக நாங்களே பேசக்கூடிய வார்த்தைகள். எங்களுடைய வழக்குகளுக்கும் அண்ணன் தடா ரஹீம் அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அவர் தான் இந்த வழக்குகளை வாங்கணும்னு தூண்டுறாருன்னு அப்பட்டமா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, அதுல கொஞ்சம் கூட நியாயம் வேணாம். கடைசியா ஒரு குற்றச்சாட்டு, அதாவது மார்க்கத்தை உள்ள கொண்டு வர்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற வார்த்தையை கூட இவங்களுக்கு சொல்ல தெரியாது. இத மார்க்கத்தை பயன்படுத்தி இப்போ ஒரு விதண்டவாதம் பேசுறது. என்னது? இனவாதம் பேசக்கூடிய சீமானை நீங்க ஆதரிக்கலாமா? முதல்ல தலைவருக்கான தகுதின்னு இஸ்லாம் வடிவமைச்சு கொடுத்துருக்குல, அதுல நீங்கள தலைவரா தேர்வு செஞ்சிருக்கீங்கல்ல விஜய, இது அடங்குமான்னு முதல்ல பாருங்க. மார்க்கம் உங்களுக்கு தலைவரை யாரா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வடிவமைச்சு கொடுத்திருக்குல, அந்த வடிவமைப்புக்குள்ளையும் அந்த வரைமுறைக்குள்ளையும் இது வருமான்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. வரலாறு தெரியாம, மார்க்கம் தெரியாம, எதுவுமே தெரியாம புலம்புறதை நிறுத்திட்டு முதல்ல அப்புறம் உறவுகளே, தோழர்களே, நண்பர்களே, இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த விசிலடிச்சான் குஞ்சுக, இந்த அரை வேக்காடுக, கூமுட்டைகள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வச்ச விமர்சனத்துக்கெல்லாம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் நெருக்கி பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி இன்னமும் நீங்க ஏதாவது விமர்சனம் வைக்கணும், கேள்வி கேட்கணும்னா நேர்ல சந்திப்போம். ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.